வணக்கம். பாவேந்தர் அவர்களது கவிதைகளில் எமனை எலி விழுங்கிற்று என்ற ஒரு கவிதை. சர்க்காருக்கு தாசன் நான். ஓர் நாள் பக்கத்தூரை பார்க்க எண்ணி விடுமுறை கேட்டேன். விடுமுறை இல்லை. விடுமுறை பழிக்க நோயை வேண்டினேன். மார்பு நோய் வந்து மனதில் நுழைந்தது. மலர்ந்த என் முகத்தினிலே வந்தது சுருக்கம். குண்டு விழிகள் கொஞ்சம் குழிந்தன. என் பெண்டாட்டி என்னை அணுகினாள். எதிரில் பந்து மித்திரர் இருந்தார். தூய ஓர் பெரியார் என் உடல் தொட்டு காயம் அனித்தியம் என்று கலங்கினார். எதிரில் நிமிர்ந்தேன். eman eman எமனுரு. இரு கோரப்பல், எரியும் கண்கள், சுவாசமும் கொஞ்சம் சுண்டுவது அறிந்தேன். சூடுமில்லை உடம்பைத் தொட்டால். கடிகாரத்தின் கருங்கோடு காணேன். கண்டது பிழையோ கருத்தின் பிழையோ ஒன்றும் சரியாய் புரியவில்லை என்ற முடிவை ஏற்பாடு செய்தேன். என் கதி என்ன என்று தங்கை சொன்னதாய் நினைத்தேன். விழிகள் சுழன்றன. பேசிட நாக்கை பெயர்த்தேன் இல்லை. பேச்சடங்கிற்றென பெருந்துயர் கொண்டேன். இருப்பு தூண்போல் eman கை இருந்ததே. எட்டின கைகள் என்னுயிர் பிடிக்க உலகிட எனக்குள் ஒட்டுறவென்பதே ஒளிந்தது. மனைவி ஓயாது அழுதாள். எமனார் ஏறும் எருமைக்கடாவும் என்னை நோக்கி எடுத்தடி வைத்தது. மூக்கிற் சுவாசம் முடியும் சமயம் சர்க்கார் வைத்தியர் சடுதியில் வந்தார். பக்குவம் சொல்லி 10 தினங்கள் விடுமுறை எழுதி மேசை மேல் வைத்து வெளியிற் சென்றார். விஷயம் உணர்ந்தேன். அண்டையூர் செல்ல அவசியம், மாட்டு வண்டி கொண்டு வா என்றாள். மனைவி eman இழுக்கின்றான் என்றாள். அம்மி அண்டையில் மறைந்ததும் அம்மியை நகர்த்தினேன். இங்கு வந்த எமனை இந்த எலிதான் விழுங்கியிருக்கும் என்பதை மனைவி குறைத்தேன். வாஸ்தவம் என்றாள். மாட்டு வண்டி ஓட்டம் பிடித்தது. முன்னமே leave தந்திருந்தால் இந்நேரம் ஊர் போய் இருக்கலாமே. நன்றி, வணக்கம்.